Hi hello welcome to adengappa Haha Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான கடலை மிட்டாய் வந்து செய்ய போகிறோம். கடலை மிட்டாய் மட்டும் செய்ய போகிறதில்ல, நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பச்சை மல்லாட்டியை எப்படி வந்து அடிப்பிடிக்காமல், அதாவது மேலே வந்து கலர் மாறாமல் நம்ம வந்து வறுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கடலை மிட்டாய் எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நம்ம கடலை மிட்டாய் வந்து செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு முதல்ல வந்து அடிகனமான ஒரு கடாயை வந்து வச்சுக்கலாங்க. அதில் வந்து நான் அதாவது சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சால்ட் உப்பு வந்து நான் ஏற்கனவே அந்த கேக்குக்கு வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ சூடு பண்ண இந்த உப்பில் வந்து நம்ம வந்து வேர்க்கடலை வந்து பச்சையை வீட்டில் வச்சுருப்போம்ல, அதை உரிச்சு நான் வந்து ஒரு கப் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து நல்லா சூப்பராக நம்ம கடைகளில் கிடைக்கிற அந்த வேர்க்கடலை மாதிரி நல்லா சூப்பராக வந்து கிடைக்குங்க. நீங்களுமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பாங்க. அப்படி உப்புல கூட செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து மணல் இருந்துச்சுன்னா கூட அந்த மணலில் வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வெறும் கடாயில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அங்கங்கே வந்து கருப்பாயிரும், சீக்கிரமாக வந்து தீஞ்சு போயிடும், சரியாக வறுபடாதுங்க. இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் கிடைக்கிற போலவே சூப்பரான வேர்க்கடலை வந்து நம்ம வீட்டிலே வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுத்து எடுத்தாச்சு. இது போல் நம்ம ஜல்லியில் வந்து சேர்த்துட்டு அந்த உப்பு தனியாக அந்த வேர்க்கடலை தனியாக நமக்கு வந்து அழகாக சலிச்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வறுத்து அதை தோல் எடுத்துகிட்டு இல்லைனா அப்படியே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து சட்னி அரைக்கிறதுக்கு மற்ற மற்ற ஏதாவது இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும்போது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து இந்த மாதிரி போட்டு அதை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி உங்கள்கிட்ட வீடியோ காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக வறுபட்டு இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து நல்லா தோல் தனியாக அந்த வேர்க்கடலை தனியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. நான் ஃபுல்லாகவே வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அப்படியே வந்து நான் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நமக்கு தேவைப்படும் போது சட்னி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சேர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நான் 2 கப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. அதாவது வேர்க்கடலை மிட்டாய் வந்து செய்கிறதுக்கு, கடலை மிட்டாய் செய்கிறதுக்கு நான் 2 கப்பு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மொத்தமாகவே வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து கெட்டே போகாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கடலை மிட்டாய் செய்ய போகிறீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம எப்போல்லாம் சாப்பிட நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ட்ரேயில் வந்து நெய்யோ அல்லது எண்ணெயோ வந்து தடவிட்டு நம்ம முன்னாடி வந்து செட் பண்ணி வச்சிடணும். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு இது வந்து நெய் தடவிட்டு நம்ம ஒரு பிளேட்டை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம செஞ்சது வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளாட்டாக வந்து அது சரி பண்ண முடியாது. இப்போ நம்ம முதல்ல வந்து நெய் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ நான் வந்து ஒரு கடாய் வந்து எடுத்திருக்கேன். நான் 2 கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். அதாவது 2 கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இப்போ 2 கப்பு வெல்லம் சேர்த்துட்டு இதில் வந்து அரை கப்பு அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க.
இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் மண்ணோ தூசியோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் உப்பு வந்து சேர்த்துட்றேங்க. இந்த உப்பு வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து இந்த கடலை மிட்டாயில் கொஞ்சம் தூக்கலாக வந்து இனிப்பு கிடைக்கும். நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்க்கல, அந்த ஃப்ளேவர் வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால சேர்த்துக்கலங்க. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லத்தை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம வடிக்கிறது ரொம்பவே அவசியங்க. இதில் மண்ணோ கல்லோ இருந்துச்சுன்னா நல்லா அதை வந்து எடுத்துடலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு வந்து நமக்கு வந்து ரொம்ப இதுவாக கிடைக்கும். அதனால் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அதே கடாயில் வந்து இந்த வெல்லத்தை வந்து ஊற்றிட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த நெய் வந்து சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து கையில் வந்து எடுக்கும் போது அந்த கேக் வந்து நமக்கு கைகள்லாம் அந்த பாகு வந்து ஒட்டாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை நல்லா சுவையாக இருக்கும், நல்லாவும் வந்து திரண்டு வருங்க. அதனால் வந்து நான் நெய் வந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த நெய்யை நல்லா விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா பொங்கி வரும், நுர போல். இந்த மாதிரி நல்லா பொங்கி வர இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தண்ணியில் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு இதோட அளவு எந்த அளவுக்கு செக் பண்ணுன்றதை தண்ணியில் விட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து விட்டு பார்க்குறேன். இது கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து உடையணும். அதாவது கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உடஞ்சி வரும். அந்த ஸ்டேஜ் இது கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இது எடுத்து வந்து நம்ம கையிலே வச்சாலும் வெசுக்கு வெசுக்கு இருந்தாலும் கொஞ்ச நேரம் வச்சு பாருங்கள், கையில் வந்து உடஞ்சி வரணும். அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, நமக்கு அப்போ தான் நல்லா ஈஸியாக வந்து வருங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்ச நேரம் விட்டு நம்ம உடச்சி பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா உடஞ்சி வரும். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி கொடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையை வந்து இதோட வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. நமக்கு வந்து அந்த பாகெல்லாம் கரைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து செட் ஆகிடும். ஹீட் ஆக ஆக நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து உடனே வந்து கொட்டிடணும். கொட்டிட்டு லேட் பண்ணவே கூடாது. உடனே வந்து என்ன பண்ணணும், நல்லா அதை ஃப்ளாட் பண்ணி விடணும். அது மாதிரி பண்ணி விட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு அந்த வேர்க்கடலை கேக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக ஈஸியான மெத்தடில் வந்து சூப்பராக வந்து செஞ்சிடலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் லேட் பண்ணோம் அப்படின்னாலும் கூட நம்மளால் அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பிளேட்டில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு உடனே நம்ம வந்து அந்த கரண்டியை வந்து நம்ம வச்சு நல்லா ஃப்ளாட்டாக இது பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து அந்த தோசை கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த தோசை கரண்டியெல்லாம் எடுத்து நம்ம வந்து நல்லா வந்து இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வசதியாக இருக்கும் நமக்கு ஈவனாக கரெக்டாக பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி வந்து தோசை கரண்டியில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டிங்க அப்படின்னா அந்த தோசை கரண்டியில் கொஞ்சம் கூடமே ஒட்டாது. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நல்லா ஃப்ளாட்டாக எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம நல்லா சரிசமமாக பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இதை வந்து அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இது நல்லா வந்து செட் ஆகி வரணும். நம்ம ஃபேன்கிட்ட வச்சோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து இது நல்லா டைட்டாக ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கேப்பில் விட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தொட்டு பாருங்கள். கொஞ்சம் சூட்டில் இருக்கும்போதே நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவும் ஆற விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து லைட்டாக போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த டைமில் வந்து நமக்கு காஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து சரியாக வராதுன்றதுனால நான் ஃபஸ்ட்டே வந்து இந்த கரண்டியாலே வந்து நல்லா அந்த மார்க் போட்டு வச்சுக்கிறேங்க. அந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அது செட் ஆகிட்டால் கூட நம்ம ஈஸியாக வந்து அதை உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வந்து சுலபமாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வேர்க்கடலை மிட்டாய் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து செஞ்சிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை மிட்டாய் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. நிறையவே வந்து மாவுச்சத்து வந்து இதில் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்களுமே எடுத்துங்க. ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான உணவு கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பழகணும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாகவே நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளோட வேர்க்கடலை மிட்டாய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நமக்கு வருது அப்படின்ட்டு உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு உடஞ்சி வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு சூப்பராக வந்து வேர்க்கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு குழந்தைகிட்ட கொடுத்தோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர்க்கடலை மிட்டாய் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.